Hello friends, welcome to our channel Missus Sathya Family. இந்த சேனலில் நீங்கள் புதுசாக இந்த வீடியோவை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம வேப்பம்பூ ரசம் தான் வைக்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஃப்ரெஷ்ஷாக வேப்பம்பூவை பறித்து எடுத்துகிட்டு வந்துடலாம்.
இப்போது பறிச்சுட்டு வந்த வேப்பம்பூவெல்லாம் நல்லா உதறி எடுத்துக்கலாம். பூவை மட்டும் நம்ம தனியாக பிரித்து எடுக்க போகிறோம். இதில் வந்து குட்டி குட்டி பூச்சி புழுலாம் இருக்கும். அதனால் நல்லா தட்டிட்டு உதறிட்டு பூவை வந்து நம்ம தனியாக பிரித்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக வேப்பம்பூ கிடைக்கல அப்படின்னா நாட்டு மருந்து கடைகளில் காய வச்ச வேப்பம்பூ கிடைக்கும். அதை வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு இவ்வளோ வேப்பம்பூ கிடச்சிருக்கு. இதை வந்து நம்ம எப்படி பதப்படுத்தி வைக்கலாம் அப்படின்னா, எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி நிழலில் காய வச்சு ஒரு ஏர்டைட் பாக்ஸில் வந்து போட்டு வச்சுருங்க. அப்பப்போ மந்த்லி ஒன்ஸ் மட்டும் எடுத்து வெயிலில் காய வச்சு திரும்பவும் நம்ம வந்து ஏர்டைட் பாக்ஸில் போட்டு வச்சுக்கலாம். இதை வந்து குழம்பு, Rasam இல்லைன்னா பொடி செஞ்சு கூட நம்ம வந்து சாப்பிடலாம். இப்போது வேப்பம்பூவை நம்ம நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. நமக்கு அதுக்கு ரசத்துக்கு தேவையான அளவு வேப்பம்பூவை எடுத்துக்கலாம். மீதி பூக்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நிழலில் காய வச்சு இதை வந்து பதப்படுத்தி வச்சுருவோம். இப்போது ரசத்துக்கு தேவையான பொருட்களை பார்க்கலாம். பூண்டு, சீரகம், காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, ரெண்டு தக்காளி, அப்புறம் கொத்தமல்லி, புளி, மிளகுத்தூள், சீரகத்தூள் ரெண்டுமே ஒரு ஒரு டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ண வேப்பம்பூ, இது எல்லாத்தையும் வச்சு நம்ம வந்து Rasam வைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு புளியை நம்ம ஊற வச்சுக்கலாம். ரெண்டு தக்காளி எடுத்து அதை வந்து ஃபஸ்ட்டு கட் பண்ணிப்போம். கட் பண்ண தக்காளியோட ஒரு சின்ன ஸ்பூனில் மஞ்சள் தூள், ரசத்துக்கு தேவையான கல்லுப்பு, ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை இதை போட்டு இப்போ நம்ம இதை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ரசத்தில் நிறைய கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டிங்கன்னா நல்லா வாசனையாக சூப்பராக இருக்கும் Rasam. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது நம்ம தோலோடு எடுத்து வச்சுருக்க பூண்டை நல்லா தட்டி எடுத்துக்கலாம். ஒரு லெமன் சைஸ் புளியை வந்து ஊற வச்சுருந்தோம். அதை வந்து நம்ம நல்லா கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். வாங்க இப்போது ரசத்தை தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதும் அதில் சீரகம், க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்க வேப்பம்பூ, இந்த வேப்பம்பூவை இந்த எண்ணெயிலேயே நல்லா வறுத்துக்கோங்க. வேப்பம்பூ நல்லா வதங்கினதும் அது கூட நாலு காஞ்ச மிளகா அதை கிள்ளி போட்டுக்கோங்க. அப்புறம் தட்டி வச்சுருந்த பூண்டு இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்குங்க. இப்போ பிசைஞ்சு வச்ச தக்காளியை நம்ம அது கூடயே சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. இது கொஞ்சமாக வதங்கினதும் நம்ம வடிகட்டி வச்சுருக்க புளி தண்ணியை சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு தண்ணியவும் வந்து சேர்த்துருங்க.
அதுக்கப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லியும் சேர்த்துட்டு இப்போது இது மாதிரி நுரைச்சி வந்த உடனே நம்ம இதில் எடுத்து வச்சுருந்த ஒரு ஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் இதை வந்து நல்லா சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போது வேப்பம்பூ ரசம் ரெடி. இதை நீங்கள் ஒரு சூப் மாதிரி கூட குடிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நீங்கள் வீக்லி ஒன்ஸ் சாப்பிடலாம் கண்டிப்பாக. இதில் வந்து கசப்புத்தன்மை இருக்கிறதுனால உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இந்த வேப்பம்பூ வாயு தொல்லை, பித்த வாந்தி இது எல்லாத்தையும் சரி செய்யும். அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளுக்கு வயிற்றில் வந்து பூச்சி இருக்குது அப்படின்னா இந்த ரெசிப்பியை நீங்கள் வீக்லி ஒன்ஸ் செஞ்சு கொடுக்கலாம். இந்த வேப்பம்பூ கொஞ்சம் சூடு, அதனால் வயிற்றில் இருக்கிற பூச்சி எல்லாமே இது வந்து வெளியேற்றிடும். அதனால் குழந்தைங்களுக்கு நல்லா பசி எடுக்கும், அவங்க உடம்புக்கு தேவையான சத்துக்களும் போய் சேரும். இந்த வேப்பம்பூ சுகர், பிபி எல்லாத்தையும் வந்து கண்ட்ரோலில் வைக்கும். அதனால் குழந்தைங்க, பெரியவங்க எல்லாருமே இந்த ரெசிப்பியை வந்து சாப்பிடலாம். இந்த ரெசிப்பியை நீங்களும் வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.